கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் நடக்கிற டைம்ல எல்லாரும் மேலே பார்த்துட்டு நகையை விட்டுறாதீங்க. கூட்டத்தில் நகை மிஸ் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அந்நிய நபர்கள் கூட்டத்துக்கு வரவங்க அதனால நகை எடுத்துருவாங்க. தயவு செஞ்சு எங்கள் பெண் காவலர்கள் சேஃப்டி பின் கொடுத்துட்டு இருக்காங்க முன்னாடி என்ட்ரன்ஸில். நகையை சேஃப்டி பின்னோட சேர்த்து சாரியாலேயோ சுடிதாராலேயோ நகையை நல்லா கவர் பண்ணிடுங்க. பெருமாநல்லூர் காவல்துறையின் ஒரு அன்பான வேண்டுகோள், கூட்டம் ரொம்ப அதிகமாக இருப்பதால் பெண்கள் தங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் குழந்தைகளையும் உடன் கொண்டு வந்துள்ள பொருட்களையும் செல்போன்களையும் பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி அன்போடு அறிவுறுத்துகிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், பெருமாநல்லூர் காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் உடைமைகளையும் குழந்தைகளையும் செல்போன் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி அன்போடு அறிவுறுத்துகிறோம். கும்பாபிஷேகம் நடக்கிற டைம்ல மேலே தீர்த்தம் தெளிக்கும் போது நாங்கள் அனௌன்ஸ் பண்ண முடியாது. அதனால முன்கூட்டியே தகவல் சொல்றோம். கூட்டத்தில் எல்லாரும் மேலே பார்த்துட்டு நகைகளையோ விலையுயர்ந்த பொருட்களையோ மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுங்க. பெண் காவலர்கள் ஆண் காவலர்கள் அதிகமான பேர் இருக்கிறோம். இருப்பினும் யாராவது உங்களை பக்கத்தால் நெருக்கிட்டு கூட ரொம்ப நெருக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் சத்தம் இருந்தாலும் எங்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி நுழைவாயில சேஃப்டி பின் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நகைகளை வந்து சேஃப்டி பின்னோட சேர்த்து பின் பண்ணி வைங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க.
Hello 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 hello. வாக்குண்டான் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டான் வேலில் உறங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.